வணக்கம். மதுமிதாவின் காற்றுவெளி. இன்றைய நமது கவிதை வாசிப்பு நிகழ்வில் நாம் பார்க்க இருப்பது கவிஞர் சுபி அவர்கள் எழுதிய சில கவிதைகள். கடல் எப்போதும் போல சிற்றலையும் பேரலையுமாய் முகத்திலறைய சோன்பப்டி விற்பவரின் மணி ஓசை அதிர்வின்றி கடக்க குதிரை ஏறி பழகுகிறார்கள் சிலர். துப்பாக்கியில் சுடுபவர்களோ வட்டத்தில் தங்கள் குறிக்கோளை வைத்திருக்கிறார்கள். பலூன் விற்பவரின் கடையில் விற்பனைக்கு மீதமிருக்கும் பலூனில் இரண்டேனும் காற்றில் உடைகின்றன. கருகிய சோளக்கருதின் வாசம் பிடித்து உப்பு காற்றில் காலாட்டிய வண்ணம் விசும்பின் நீளம் பார்த்தபடி எந்த இலக்குமற்று உடைந்து போகும் நொடியை கையில் வைத்து கொண்டு இருப்பவனை பார்த்து சிரிக்கிறார்கள் அவர்கள். அவனும் பதிலுக்கு சிரிக்கிறான். அடுத்த கவிதை. ஒரு பிரிவை வன்முறை மூலம்தான் நிகழ்த்த முடியும் என்று ஏன் நம்புகிறீர்கள்? ஆறத் தழுவி மகிழ்ந்துவிட்டு திடுமென அறுத்து கீறிவிட்டுத்தான் பிரிய வேண்டும் என்று ஏன் பிரியப்படுகிறீர்கள்? எல்லா அன்புக்குள்ளும் பொய்தான் இருக்க முடியும் என்று நம்ப வைக்க ஏன் ஆசை கொள்கிறீர்கள்? பிரியப்போகும் தருணத்தை கைகளை கட்டிவிட்டு முழந்தாளிட்டு அமர வைத்து ஒரு வெறிகொண்ட அழுகையின் உச்சத்தில் படீரென வெடித்துச் சிதற வேண்டும் என ஏன் தூண்டுகிறீர்கள்? யாரும் பறிக்காது மரத்தில் இருந்து அதுவாக விடுபட்டு விடும் மலர் போல அது நிகழக்கூடும் என்று ஏன் நம்ப மறுக்கிறீர்கள்? ஒரு பிரிவை வன்முறை மூலம்தான் நிகழ்த்த முடியும் என்று ஏன் நம்புகிறீர்கள்? அடுத்த கவிதை. கனவுகள் நிரம்பிய பால்யத்தின் நினைவுகளாக எஞ்சியிருந்த ஒரு நினைவு பரிசை அவன் அந்த சந்திப்பில் எடுத்து காட்டினான் அவளிடம். அன்றைய இருபது ரூபாய் தாளில் அவள் எழுதி தந்த வாழ்க்கை என்பது புகைப்பட கருவி, ஆகையால் முகத்தினை சிரிப்புடன் வைத்துக்கொள் என்கிற ஆங்கில கருத்தொன்று அது. கடல் ஆழத்தில் மூழ்கியிருந்த படகுகளை தேடி எடுத்து துடுப்பிட முடியா இருவரும் தனித்தனியே முகத்தை சிரிப்புடன் வைத்துக் கொண்டிருந்தார்கள். துயருறு காலத்திலெல்லாம் சிரிக்க கற்றுக்கொண்டது வீண் போகவில்லை. நன்றி, வணக்கம்.